World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஸ்ரீ பதஞ்சலி ஜோதிட நிலையத்தின் நிறுவனர் மற்றும் ராஜநிலை எண்கணித வித்தகருமான உயர் திரு பால முருகேஸ்வரர் அவர்கள். அவர் பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா ராஜநிலை எண்கணிதத்தின் சூட்சமம்னு பேசுறாரு. அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு உரை அவரை பத்தி பேசிடலாம். பால முருகேஸ்வரர் அப்படின்னு சொல்லும்போது தெரியுதோ இல்லையோ, வாவி பாளையத்தில் எண் கணித வித்தகர் அப்படின்னு சொன்னாலே அவர் தெரியாத ஆட்களே கிடையாது. அந்த அளவுக்கு தன்னுடைய கை வண்ணத்தில் பார்த்தீங்கன்னா எண்களை மாயாஜால மாதிரி அவர் அழகாக ஹேண்டில் பண்ணி கிரகங்கள் எண்கள் வடிவிலும் பரிகார ரீதியாக தீர்வு கொடுக்குறாங்கன்னு அழகாக பரிகாரம் சொல்லி அவர் மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவர் பார்த்தீங்கன்னா, வாங்க பாலா சார் இப்படி வாங்க. குழந்தைங்களுக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, நிறுவனத்துக்கு பேர் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதே மாதிரி வாகன எண் மாற்றுவதிலையும் சரி, அதே மாதிரி செல்போன் எண் மாற்றி கொடுக்கறதுலையும் அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவரவர் ஜாதகத்தை வாங்கி அதில் வந்து அவங்களுடைய கர்ணநாதனை இயக்கி அவங்களுக்கு என்ன கிரகமாக இருக்குது அப்படின்னு பார்த்து அந்த கிரகத்துக்கு ஏற்றாற் போல எண்களை மாற்றி கொடுத்து மிகப்பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அந்த விதத்தில் உங்களுக்கு விருந்தளிக்க வருகிறார், நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் எண் கணித வித்தகர் பாலமுருகேஸ்வரர் அவர்கள். வருக வருக என அன்புடன் வரவேற்கிறேன். வாங்க. இல்லை இல்லை பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ கந்தகுரு அறக்கட்டளையின் ஏழாவது கருத்தரங்கம் மிக சிறப்பாகவும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாவிபாளையத்தில் இருக்கக்கூடிய டே நைட் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பதஞ்சலி ஜோதிட நிலையத்திற்கு மேலே இன்று நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக நம்ம சகோதரி காளீஸ்வரி அவர்கள் மிக அற்புதமாக என்னையை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. சந்தோஷம். அதாவது இந்த டீம் அப்படின்னு பார்த்தீங்கனாலே திருப்பூர் டீம் அப்படின்னு எங்களுடைய இதை வந்து எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது திருப்பூர் டீம் அப்படின்னாலே எங்களுடைய அந்த பஞ்சபாண்டவர் குழு அப்படின்னு நம்ம வந்து வச்சு இப்போ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சு வருஷமாக நாங்கள் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இது எங்கே போனாலுமே நாங்கள் வந்து ஒரு குரூப்பாக தான் போவோம், குரூப்பாக தான் வருவோம். இது இப்போ இல்லை, எப்பயுமே இப்படி தான். ஒரு ஆளை கூப்பிட்டோம்னாக்கும் எங்களுடைய ஆட்களை எல்லாத்தையுமே கூப்பிட்டா தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு எல்லோருமே சொல்லிடுவோம். அப்போ எங்களை கூப்பிட்டாங்க அப்படின்னாக்கும் நாங்கள் அஞ்சு பேர் சேர்ந்த குழு அந்த இடத்துக்கு போய் அந்த இடத்த வந்து நாங்கள் வந்து அலங்கரிச்சுட்டு வருவோம். இதில் வந்து நம்மளை முதல்ல கூப்பிட்டு அலங்கரித்து, அதாவது ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை செஞ்சது நம்ம பிரபஞ்ச குழுவில் இருக்கக்கூடிய நம்ம தினேஷ் ராஜா அவர்கள் தான்.
என்னமோ தெரியல, எங்களுக்கும் இந்த பிரபஞ்ச குழுக்கும் என்ன ஒரு அட்டாச்மெண்ட் இருக்குன்னு எங்களுக்கும் தெரியலை. என்ன தெரியலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட உட்கருத்து அப்படின்னு பார்க்கும்போது இந்த பிரபஞ்சத்தை எங்களுடைய டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே யாரையும் நம்புறதில்ல, பிரபஞ்சத்தை மட்டும்தான் நம்புவோம். அது எல்லாருக்குமே தெரியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே நமக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்குள்ள எல்லாத்துக்குமே இருக்குது. அப்போ இந்த பிரபஞ்சத்தை நம்புகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும், நல்ல வளர்ச்சியையும் கொடுக்கும். சரிங்களா? வாழ்க்கையில் எல்லாருமே வந்து முட்டி மோதி எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேகம், வெறி இது எல்லாமே இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனாலும் எதுவுமே யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது. அந்த நேரம், அதாவது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த தசா புத்திகள் வரும்போது தான் அந்த ஜாதகருக்கு அந்த விஷயம் அங்கே வந்து கிடைக்கும். எந்த நேரத்தில் அவர்களுக்கு சரியாக அமையுதோ அந்த நேரத்தில் தான் அவர்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கும். இப்போ கிட்டத்தட்ட நாங்களே இப்போ நானே வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷமாக இந்த ஜோதிட ஃபீல்டுக்குள்ளே தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்றது எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. ஆனால் இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஃபீல்டுக்குள்ளே நாங்கள் இருக்கிறோம். ஜோதிடத்துக்குள்ளேயே ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ஃபீல்டு. அந்த ஜோதிடத்தில் இப்போ நான் எண்கணித வித்தகர் அப்படின்னாக்கும் அவங்க வந்து பேசின காளீஸ்வரி அவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் கோல்சார ராணி, கோல்சார கிரகங்களை வைத்து அவர் வந்து சரி சூப்பராக அவங்க வந்து பலன்களை எடுத்து சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்களுடைய ஜோதிட தாந்திரீக ராணி அப்படின்னே சொல்லலாம், அப்படி ராஜேஸ்வரி மேடம் அவங்களும் தாந்திரீகத்தில் மிக அற்புதமாக அழகாக எல்லா விஷயமும் எல்லாத்துக்குமே செஞ்சு பிரச்சனைகளை தீர்த்து வைக்கக்கூடியவர் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அடுத்ததாக நம்ம வந்து குமார் அப்படின்னாக்கும் அவர் வந்து பிரசன்ன வித்தகர். பிரசன்னத்தில் கேட்ட செகண்டில் அவர் வந்து அவர் விஷயத்தை வந்து இப்படி தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை மிக அற்புதமாகவும் அனு அருமையாகவும் அவர் வந்து சொல்லக்கூடியவர். இப்படி தான் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் இங்கே வந்து எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் நான் எடுத்துக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்மளுடைய ராஜநிலை அதிர்ஷ்ட அளவுக்கலை ஜோதிடத்தில் நம்மளுடைய ராஜசேகர் ஐயா அவர்கள் சொல்லி கொடுத்த இந்த ராஜநிலை எண்கணிதம் தான். இதுதான் எனக்கு வந்து கிளிக்காச்சு. உண்மையிலேயே ராஜசேகர் ஐயாவுக்கு முதல்ல வன அதாவது நன்றியை தெரிவித்துக் கொள்ளணும். ஏன்னா குருநாதருக்கு ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுட்டு தான் நம்ம வந்து எப்பயுமே ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்க. அதே போல் அவருக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ராஜநிலை எண்கணிதத்தின் சூட்சமங்கள். இந்த ராஜநிலை எண்கணிதத்தில் எந்த மாதிரி சூட்சமங்கள்லாம் அடங்கியிருக்கு, இதை எப்படி நம்ம வந்து பயன்படுத்தினா நம்ம வந்து வாழ்க்கையில் ஜெயிக்கலாம் அப்படின்ற விஷயத்தை இன்றைக்கி வந்து நம்ம பார்க்கலாம். ஒருவருடைய ஜாதகத்தில், அதாவது ஒருவருடைய ஜாதகத்தை வைத்து அவருடைய விதி கொடுப்பனை இப்படித்தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்தை நம்ம எடுத்துடலாம். ஆனால் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய செல்ஃபோன் நம்பரை வச்சே நம்ம வந்து அழகாக நம்ம வந்து உங்களுடைய வாழ்க்கை பயணம் இப்படி தான் இருக்குன்றதை நம்ம சொல்லலாம். அவர்களுடைய வண்டி வாகனம், அடுத்து ஒரு செல்ஃபோன் நம்பர், இந்த இரண்டையும் வைத்தே நம்ம வந்து அவருடைய செயல்பாடுகள் இப்படித்தான் இருக்கும் அப்படின்றத நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதாவது ஒரு ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அதில் இருக்கக்கூடிய ஐந்து விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜாதகர், தொழில், சொத்து, குடும்பம், குழந்தைகள் அப்படின்ற ஐந்து விஷயங்கள் நம்ம எடுத்து அதற்குண்டான பலன்களை மிக அற்புதமாகவும் அருமையாகவும் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவங்க ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த நபர் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் மிராக்கல் ஆயிடுறாங்க. எப்படி உங்களால் மட்டும் இப்படி முடியுது, இந்த மாதிரி பலன்களை சொல்ல முடியுது அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்குறாங்க. உண்மையிலேயே இதில் வந்து நம்ம ராஜசேகர் ஐயாவுக்கு தான் நம்ம வந்து முதல்ல நன்றியை சொல்லணும். அற்புதமாகவும் அவங்க செய்யக்கூடிய அந்த தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் எப்படி இருக்குன்னு பார்த்து அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை நம்ம எடுத்து சொன்னாலே அந்த தொழில் வளம் அப்படின்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சிடலாம். இப்படி தான் ஐந்து விஷயங்களை நம்ம ஒரு செல்ஃபோன் நம்பர்லேயே எடுத்துடலாம். அதுவும் இல்லாமல் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய வண்டி நம்பர், அப்போ வண்டி நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது இதில் வந்து முதல் ஓனர், இரண்டாவது ஓனர், மூன்றாவது ஓனர், குடும்பத்தின் சூழ்நிலை, இப்படி ஒவ்வொரு விஷயங்களை தனித்தனியாக நம்மளுக்கு வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு முதல் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவர்கள் வைத்து ஓட்டும் போது அவர்களுக்கு முதல் ஓனர் அப்படின்ற விஷயம் அங்கே வேலை செய்யும். இதுவே இப்போ ஒருத்தர் ஒரு வீட்டில் வந்து அப்பா பேரில் எடுத்து பையன் ஓட்டுனா அது ரெண்டாவது ஓனர் தான். அது யார் ஓட்டுறாங்களோ அதுதான் அங்கே வந்து பேசும். இப்போ ரெண்டாவது ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது பையன் அங்கே வந்து வர்றாரு. இதுவே பையன் எடுத்து அப்பா ஓட்டுனாலும் அதுவும் இரண்டாவது ஓனர் தான் அப்பாவுக்கு. அப்போ இந்த இரண்டு எண்களிலும் அங்கே வந்து நல்லா இருக்கணும். நல்லா இருந்து டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போதும் அதுவும் சரியாக இருக்க வேண்டும். அப்போ தான் அந்த நம்பர்களுக்கு உண்டான வேலை அப்படின்றது அங்கே தெரியும். இப்படித்தான் எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கனாலே எண்கள் நம்மளோட பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து தான் உங்களுக்கு இந்த எண்களை நாம் தீர்மானம் செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பரை எடுத்துட்டு சார் இந்த நம்பருக்கு ஏதாவது பலன் சொல்லுங்கள் சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் செல்ஃபோன் அதாவது வாட்ஸ்அப்பில் வந்து கேட்குறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி கேட்க வேண்டாம். ஏன்னாக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு எந்த நம்பர்கள் உங்களுக்கு எடுத்தால் அங்கே சிறப்பாக இருக்கும் அப்படின்றத நம்ம வந்து ஆய்வு செய்து அதன் பிறகு தான் உங்களுக்கு இந்த நம்பர்களெல்லாம் நம்ம வந்து தேர்வு செய்கிறோம். அது மாதிரி தான். அப்போ வந்து ஒரு நம்பர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது எண்கள் என்று நம்ம நம்ம சொல்கிறோம். ஆனால் எண்கள் அப்படின்றது நம்ம வந்து சாதாரணமாக நினைக்கக்கூடாது. அந்த காலத்திலேயே வந்து முதல்ல எண்ணுக்கு தான் முதல் உரிமை கொடுத்துருக்காங்க. எண்ணும் எழுத்தும்.
அதாவது இரண்டு கண் என்ப அப்படின்றது திருவள்ளுவர் குறளில் நம்மளுக்கு வருது. அப்போ எண்ணுக்கு தான் ஃபஸ்ட்டு அங்கே வந்து முதலிடமே கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த எண்ணை நாம் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம போகலாம். இதில் வந்து தொழில் செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் வைத்திருக்கக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்க்கும்போது பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் வந்து தொழில் ஸ்தானம் மட்டும் அவர்களுக்கு வந்து மிக அருமையாகவும் அற்புதமாகவும் அமைஞ்சிக்குது. இது வந்து அவர்களுக்கு விதி கொடுப்பனைன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். ஏன்னா நம்ம வந்து முதல்ல வந்து நம்பர்களை பார்த்து நம்ம எடுக்க மாட்டோம். ஏதோ ஒரு நம்பரை கூடப்பா அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம தேர்வு செய்யக்கூடிய எண்கள் நம்மளே வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே வந்துருச்சு. அப்போ ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஃபேன்சி நம்பர்னு வச்சுருப்பாங்க. ஆனால் ஃபேன்சி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் ஸ்தானம் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு நல்லதாக அமைஞ்சிக்குது. ஆனால் அடுத்து வரக்கூடிய சொத்து குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு இடத்துல வந்து பிரச்சனையை கொடுக்குது. அப்போ வந்து இந்த நம்பர்களில் வந்து அவர்களுக்கு தொழிலதிபர்கள் அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுக்கு சிறந்த ஒரு தொழில் ஸ்தானம் அருமையாக அமைஞ்சதுனால அவர்கள் மென்மேலும் வளர்ச்சியையும் ஒரு வளர்ச்சியையும் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவே வந்து நம்மளுடைய அஸ்ட்ராலஜர் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து ஒரு பார்க்கும்போது நம்மளுடைய ஆதித்ய குருஜி அப்படின்னு பார்த்தீங்கனாலே அவருடைய நம்பரை நீங்கள் போட்டிங்கனாலே எல்லாத்துக்குமே வரும். இதில் வந்து தொழில் ஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல எண்பத்தி எட்டு வந்திருக்கும். ஒரு ஸ்த ஒரு நம்பரில் வந்து தொண்ணூற்றி ஒன்பது வந்திருக்கும். இந்த நம்பர்கள் அவர் வந்து தெரிஞ்சு எடுத்தாரோ தெரியாமல் எடுத்தாரோ தெரியலை. ஆனால் உண்மையிலே அவருக்கு வந்து அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற விஷயம் நன்றாகவே இருக்கும். இந்த தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு பார்க்கும்போது அவர்களுடைய தொழில் மூலமாக நல்ல விஷயங்களும் வரும், கெட்ட விஷயங்களும் தேடி தேடி வருவார்கள். இப்படித்தான் நம்ம வந்து இந்த நம்பர்களை நம்ம எடுக்கணும். அதுவும் இல்லாமல் நம்மளுடைய நண்பர், அதுவும் இல்லாமல் நம்மளுடைய சகோதரராக இருக்கக்கூடிய பாலாஜி ஹாசன் அவருடைய செல்ஃபோன் நம்பரையும் நீங்கள் வந்து கொஞ்சம் ஆய்வுக்கு எடுத்தீங்க அப்படின்னாக்கும் அதுலேயும் அவருடைய தொழிற்ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது தொண்ணூற்றி ஒன்பது தான் அங்கே வரும். அப்போ அந்த தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்ற பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்புகளை நம்மளுக்கு கொடுக்கும். அப்போ எல்லாமே தேடி வரும்போது அதை நாம் பயன்படுத்தி கொள்வதா நம்மளுடைய சூட்சமமே. அப்போ இந்த மாதிரி விஷயங்களை நாம் சரியாகவும் நம்மளுடைய ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை முதல்ல ஆய்வு செய்து அதன் பிறகு தான் நம்ம வந்து இந்த நம்பர்களை தேர்வு செய்து நமக்குண்டான நம்பர்களை எடுத்து அதை பயன்படுத்தும் போது உங்களுக்கு நல்ல விதமாக உங்களுக்கு வந்து வேலை செய்யும். இதில் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஆ நம்மளுடைய நண்பர், அதாவது குமார், அதாவது வாயுபாளையத்தில் இங்கே வந்து அந்த ஏரியா பேர் குருவாயூரப்பன் நகர். அதாவது குருவாயூரப்பன் நகர் அப்படின்னாக்க வாரா வாரணாசி பாளையம், அது தாண்டாமே குருவாயூரப்பன் நகர் வரும். அவர் வந்து அவருடைய தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது எழுபத்தி ஏழு அப்படின்ற நம்பர் தான் அவருக்கு வச்சிருக்காரு. அதாவது எழுபத்தி ஏழு அப்படின்னாக்கும் பத்து பேரை வச்சு நம்ம வந்து இழுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொண்டு வரோம். அந்த எழுபத்தி ஏழு அப்படின்னாலே அவர் அந்த நம்பரை மாற்றினதுக்கு பிறகு தான் அவருடைய வாழ்க்கையிலே மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறாரு. அதை அவரே ஒத்துக்குவார். சரிங்களா? அதனால் இந்த மாதிரி எண்களை நீங்கள் எப்படி நீங்கள் பயன்படுத்தணுன்ற ஒரு விஷயத்தை நீங்கள் அற்புதமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நாங்கள் நம்பர்கள்லாம் எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் அதை எடுத்து நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் அடுத்த கட்ட வேலைக்கு போயிடுறதா இங்கே வந்து பிரச்சனையே. நாங்கள் எடுத்து கொடுக்கக்கூடிய அந்த நம்பர்களை நீங்கள் சரியாக நீங்கள் வந்து மூன்று மாத கால அளவில் நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த நம்பர்களுக்கு உண்டான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இப்போ வாங்குறீங்க பழைய நம்பரை வந்து நீங்கள் வந்து டம்மி ஆக்கிடணும் ஃபஸ்ட்டு. நீங்கள் அந்த நம்பரை வாங்கி ஆக்டிவேட் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்க பழைய நம்பரை நீங்கள் டவுன் பண்ணிடணும். டவுன் பண்ணிட்டீங்க அப்படின்னா தான் புதிய நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். புதிய நம்பர்லேருந்து நீங்கள் பேசுகிறது, புதிய நம்பர்லேருந்து நீங்கள் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து செய்யும்போது உங்களுக்கு வந்து நல்ல அற்புதமான ஒரு விஷயத்தை இங்கே வந்து கொண்டு வந்துடும். அப்போ இந்த நம்பர்களை நம்ம வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து முன்னுரிமை எடுத்து அதை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து அது நல்ல விஷயங்களை நமக்குள்ளே கொண்டு வந்துடும். சரிங்களா? இப்படி தான் நம்ம வந்து நம்பர்களை நாம் சரியாக பயன்படுத்தினால் வாழ்க்கையில் மிக பெரிய ஒரு உச்சத்தை அடைய முடியும் இந்த எண்கள் மூலமாக. சரிங்களா? இதில் வந்து முக்கியமாக இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்து யார் வைத்திருந்தாலும் சரி, அதாவது ஒரு செல்ஃபோன் நம்பரை நீங்கள் கூட்டும்போது டோட்டல் நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் வந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு இந்த நாற்பத்தி ஆறு அந்த டிஜிட்டல் எந்த இடத்துல வருகிறதோ, அதாவது உங்களுடைய ஒரு தொழில் ஸ்தானத்தில் அந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அங்கே வந்தாலும் அந்த நாற்பத்தி ஆறு என்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னாலே தொழில் மூலம் அவர்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அதாவது தொழில் ஒரு கிணத்துல போட்ட கல் மாதிரி தான் இருக்குமே ஒழிய அது அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி அங்கே வந்து போகவே போகாது. அப்போ டோட்டல் நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னாலும் அந்த ஃபோன் நம்பர் அவர் கைக்கு வந்த பிறகு அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் அதுவும் அங்கே வந்து இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த நாற்பத்தி ஆறு ஒருவருடைய பெயரில் அங்கே வந்துருச்சு அப்படின்னாலும் அதுவும் அந்த பெயர் அங்கே வந்து சிறப்பில்லை.
இப்படித்தான் இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்ற ஒரு நம்பர் ஒருவருடைய பெயரில் இருந்துச்சு அப்படின்னாக்கும் அவருடைய உடல் சார்ந்த பிரச்சனையை அங்கே வந்து கொண்டு வந்துடும். சரிங்களா? அப்போ ஒருவர் நாற்பத்தி ஆறாம் நம்பரை வச்சு அவர் வந்து பயன்படுத்துகிறாரு, அதாவது ஒரு செல்போன் நம்பர் டோட்டல் நாற்பத்தி ஆறு வந்துருச்சு அப்படின்னாலும் அதுவும் அவர் அதிகமாக பயன்படுத்தி கொண்டே இருந்தால் அதுவும் அவர்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனையை அங்கே வந்து கொண்டு வந்துடும். உடல் சார்ந்த பிரச்சனை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் அங்கே வந்துடும். அப்போ இடுப்புக்கு கீழே பிரச்சனைகள் வந்துருச்சுனாலே நம்ம எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. அப்போ இந்த நாற்பத்தி ஆறு அப்படின்னு பார்த்தீங்கனாலே சூப்பர் நம்பர். நீங்கள் இந்த யூடியூப்பை நீங்கள் திறந்தீங்கனாலே இந்த நாற்பத்தி ஆறாம் நம்பரை பற்றி நீங்கள் டச் பண்ணீங்கனாலே அருமையான நம்பர், அது சூரியன் நம்பர், சூப்பர் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாற்பத்தி ஆறாம் நம்பரை யார் பயன்படுத்துகிறார்களோ அவர்கிட்ட கேட்டிங்கன்னா தான் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். சரிங்களா? அதுக்கு அடுத்ததாக எந்தெந்த நம்பர்களை நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற சில விஷயங்களையும் நான் சொல்கிறேன். எந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்தினா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது இது நார்மலான நம்பர்கள், உங்களுடைய ஜாதகத்தை வைத்து நீங்கள் பயன்படுத்தினா மட்டும்தான் அது உங்களுக்கு உண்டான நம்பர்களாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர். இந்த ஐம்பத்தி ஏழு எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் உங்களை விட்டு வெளியே போகும். அதாவது ஒரு தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் மூலம் நீங்கள் குடும்பத்தை விட்டு வெளியே போக வேண்டிய ஒரு சூழலை உருவாக்கிடும். குழந்தைகள் ஸ்தானத்தில் இங்கே ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் வந்துச்சு அப்படின்னாலும் குழந்தைகள் உங்களை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். சரிங்களா? அடுத்து சொத்து சொத்து ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துச்சு அப்படின்னாலும் சொத்தும் உங்கள் கையை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு சூழலை கொண்டு வந்தது. அப்போ அந்த ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பரை நாம் சுத்தமாகவே நம்ம வந்து பயன்படுத்தக்கூடாது. நம்ம வந்து ஒரு பெயராக இருந்தாலும் சரி, அவர் வைத்திருக்கக்கூடிய ஃபோன் நம்பராக இருந்தாலும் சரி, அடுத்து வண்டி நம்பராக இருந்தாலும் சரி, ஒருவருடைய கடை அதாவது ஒரு தொழில் ஸ்தாபனத்தின் கூட்டு நம்பராக வந்தாலும் சரி, ஒரு முறை மட்டுமே எல்லோருமே கூட்டணும். கூட்டி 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 ஒரு இலக்க எண்களாக நம்ம வந்து எப்பயுமே கொண்டு வரக்கூடாது. ஒரு முறை நம்ம கூட்டி வரக்கூடிய நம்பர் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பர் தான் நமக்கு பலன்களை தரும். சரிங்களா? இப்போ ஐம்பத்தி ஏழு அப்படின்ற நம்பர் நம்ம அதை பயன்படுத்துவது சிறப்பில்லை. நாற்பத்தி ஆறு அப்படின்ற நம்பரும் நம்மளுக்கு சிறப்பில்லை. அடுத்ததாக தொண்ணூற்றி ஒன்று. இந்த தொண்ணூற்றி ஒன்று அப்படின்னு பார்க்கும்போது இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை கொண்டு வந்துடும். அதாவது ஃபோன் நம்பர்லேயே உங்களுக்கு வந்து இந்த தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற நம்பர் ஆரம்பம் அப்படின்றது வரும். அதாவது அந்த ஆரம்பம் அப்படின்னு பார்க்கும்போது அந்த தொண்ணூற்றி ஒன்று வந்துச்சுன்னு அப்படின்னாலே அவங்கள்ட்டேருந்து நீங்கள் நம்ம வந்து பணம் காசு வந்து வாங்கவும் முடியாது, கொடுக்கவும் முடியாது. கொஞ்சம் இழுத்து பிடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனில் தான் இருப்பாங்க. அப்போ ஒரு சொத், அதாவது ஒரு தொழில், அடுத்து நம்ம வந்து ஒரு குடும்பம், ஒரு சொத்து ஸ்தானத்தில் இந்த தொண்ணூற்றி ஒன்று அங்கே இருந்துச்சு அப்படின்னாக்கும் அதுவும் நமக்கு வர வேண்டிய விஷயத்தை இழுத்து பிடிச்சி கொண்டு வர விடாது. ஒரு தொழிலில் அவர் வந்து ஒரு வேலை செய்யக்கூடிய இடத்துல இந்த தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற நம்பர் அங்கே இருந்துச்சு அப்படின்னாக்கும் இவருக்கு வரக்கூடிய வருமானம், தொழிலிருந்து வரக்கூடிய வருமானம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே இழுத்து பிடிக்கும். பிச்சு பிச்சு தான் கொடுப்பாங்க. பணம் அப்படின்ற ஒரு விஷயம் அங்கே வந்து வந்து சேராது நம்மளுக்கு. சரிங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் இந்த தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற நம்பரில் நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இந்த தொண்ணூத்தொன்னையெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு நல்ல நம்பர்களை நம்ம எடுத்து நல்ல நம்பர்களை நம்ம எடுத்து அதை பயன்படுத்தணும் அப்படின்றதான் நம்மளுடைய இலக்கமே. சரிங்களா? ஓகே. அடுத்ததாக தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற நம்பர். தொண்ணூற்றி எட்டு அப்படின்னு பார்த்தீங்கனாலே எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு வேகம், வெறி இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போகிறோமா அப்படின்னாக்கும் போகவே முடியாது. தடையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். தடை தடை எங்கிட்டு போனாலும் முட்டின மாதிரியே இருக்கும். என்னடா நம்ம எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே முட்டின மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த தொண்ணூற்றி எட்டு எந்த இடத்துல வருதோ அதை சார்ந்த பிரச்சனையையும் முட்டுக்கட்டையையும் அங்கே வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த தொண்ணூற்றி எட்டு அப்படின்ற நம்பரையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்ததாக இந்த நாற்பத்தி எட்டு. இப்போ இந்த நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது என்ன சார் பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், இப்போ நாற்பத்தி எட்டு அப்படின்னு பார்த்தீங்கனாலே நம்ம எவ்வளவு பெரிய திட்டங்கள் போடுவோம், ஆனால் எந்த திட்டம் போட்டாலுமே அங்கே வந்து ஜெயிக்க முடியாது. அதாவது அங்கே ஃபெயிலியர் அப்படின்ற ஒரு விஷயந்தான் நடக்கும். நம்ம என்னதான் ஒரு குட்டிகரணம் போட்டு நம்ம வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கனாலும் அங்கே வந்து செய்ய முடியாது, செய்ய விடாது முதல்ல. சரிங்களா? அப்போ இந்த நாற்பத்தி எட்டு ஒரு சொத்து ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நம்ம ஏதாவது ஒரு திட்டம் போட்டு வச்சுருப்போம். அந்த சொத்தை வாங்கிடலாம், இந்த சொத்தை வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு திட்டங்கள் இருக்கும். அந்த திட்டங்கள் அங்கே வந்து நிறைவேறாது. அப்போ ஒரு குழந்தை ஸ்தானத்தில் நம்ம அந்த நாற்பத்தி எட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த நாற்பத்தெட்டு குழந்தைகளுக்காக நம்ம எது செஞ்சாலுமே அங்கே ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நம்ம வந்து எதிர்கொள்ள முடியாது.
அடுத்ததாக நம்ம வந்து நம்மளுடைய குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்னு சொல்லிட்டா அடுத்து டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு குடும்ப நிலவரம். அப்போ டோட்டல் அந்த நாற்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் அங்கே வந்துருச்சு அப்படின்னாக்கும் நம்ம என்னதான் இந்த நம்பரை வச்சு யூஸ் பண்ணும்போது எதை செஞ்சாலுமே அங்கே வந்து சிறப்பாக இருக்காது. அங்கே டவுன் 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 இந்த மாதிரி தான் நம்மளுக்கு வந்து போயிட்டுருக்கும். அப்போ இந்த மாதிரி எண்களையெல்லாம் முக்கியமாக இந்த எண்களை சுத்தமாகவே அவாய்ட் பண்ணுறது மிகவும் சிறப்பு. சரிங்களா? அடுத்ததாக பதினொன்று. இப்போ பதினொன்று அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருது? ஒரு தொழில் ஸ்தானத்தில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அந்த தொழில் அப்படின்றது விருத்தியை கொடுக்காது. சொத்து அப்படின்ற ஒரு ஸ்தானத்தில் இந்த பதினொன்றாம் நம்பர் உட்கார்ந்துருச்சு அப்படின்னாக்கும் சொத்து விருத்தி இல்லாமல் போகும். அடுத்ததாக குழந்தைகள் ஸ்தானம். நம்மளுக்கு வந்து பெண் குழந்தையாகவே இருக்குது, ஒரு ஆண் குழந்தை கிடைக்கலையே அப்படின்ற வருத்தத்திலேயே உட்காந்துருப்பாங்க. அவங்க நம்பரை பார்த்தீங்கன்னாக்கும் அங்கே வந்து குழந்தைகள் ஸ்தானம் அப்படின்றது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நம்பராகத்தான் இருக்கும். அப்போ அந்த நம்பரை அவர் பயன்படுத்தும் போது அங்கே விருத்தி இருக்காது. இப்படி தான் ஒவ்வொரு எண்களையும் நம்மளுக்கு வந்து அற்புதமான பலன்கள் இருக்கிறது. அதாவது நம்பர்களில் நம்ம வந்து எடுத்து அதை பயன்படுத்தினா வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம போகலாம். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து கெட்ட எண்கள் அப்படின்ற ஒரு சில எண்களை நம்ம வந்து சொன்னோம். இப்போ எந்த எண்களை கொஞ்சம் மத்தியமமான நம்பர்கள் இதை வந்து நார்மலாக இருந்துச்சு ஏதோ ஒரு அளவுக்கு போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதாவது தொண்ணூற்றி ரெண்டு அப்படின்ற நம்பர் தொழில் ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மிக அற்புதமாக இருக்கும். அதுவும் அவர்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து எடுத்தால் நன்றாக இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு அப்படின்ற நம்பர் எல்லாருமே இப்போ பிரபல்யமாக போயிட்டுருக்குது. உண்மையிலே எண்பத்தி எட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் மிக அற்புதமான நம்பர். அது எதிரியை நம்ம வந்து அடக்கக்கூடிய நம்பர்னே சொல்லலாம். அப்போ இந்த எண்பத்தி எட்டு எண்பத்தி எட்டு நம்பர் யாரெல்லாம் வைத்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அனைவரும் வைத்திருக்கலாம். ஆனால் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடியது. எதிர்பார்ப்பு இல்லாமல் அவர்கள் வைத்திருந்தால் அவர்களுக்கு நன்றாக இருக்கும். யாரெல்லாம் எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் அவர்களுடைய ஜாதகத்தில் சனி அப்படின்ற அந்த கிரகம் அவர்களுக்கு உச்சம் அல்லது அவர்களுக்கு யோகி கர்ணநாதனாக வந்தால் அவர்கள் எதிர்பார்ப்போடு அவங்க வைக்கும்போது அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் அற்புதமாக இருக்கும். இந்த எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் எண்பத்தெட்டு எண்பத்தெட்டுன்ற நம்பர் வைத்திருக்கக்கூடிய நபர் அப்படின்னு பார்க்கும்போது அவர்கள் எதையும் வெளிப்படையாக, அதாவது கரெக்டாக இருக்கணும்னே வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம வந்து அடுத்தவங்களை ஏமாற்றணும், அடுத்தவங்களை ஏமாற்றி நம்ம வந்து இதை வாங்கலாம் அதை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி எண்ணக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னா சனி பகவான் அப்படின்றவர் நீதிமான். அப்போ நீதிமான் நீதிமான் நீதியாகத்தான் நம்ம இருக்கணும். இது செய்யும்போது இது கரெக்டாக இருக்குது அப்படின்னாக்கும் அதை செய்யலாம். இவர்கள்ட்ட இவ்வளோ தான் வாங்கணும் அப்படின்னா இவ்வளோ தான் வாங்கணும். அதாவது நினச்சதுக்கு இவ்வளோ கொடுங்க, நீங்கள் பெரிய ஆளாக இருக்கீங்க அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க அப்படின்ற ஒரு இதுக்கு நம்ம வந்து போகக்கூடாது. அதுவும் தவறான ரீதியில் நம்ம வந்து நம்மளை வந்து பயன்படுத்தி கொள்ளக்கூடாது. இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு அப்படின்ற நம்பர் அடுத்தவர்களை ஏமாற்றினால் அவர்களுக்கு அதுவே ஆப்பு வைக்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் அங்கே வந்து கொடுக்கும். அப்போ இந்த எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு நம்பர்களை யார் வேண்டுமென்றாலும் பயன்படுத்தலாம். அது எதிர்பார்ப்பு இல்லாமல் பயன்படுத்தினால் அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் நன்றாகவே இருக்கும். சரிங்களா? அடுத்ததாக எண்பது, எண்பதும் இது கூட சேர்ந்ததான். எண்பது அப்படின்ற நம்பரும் இந்த மாதிரி எண்கள் கூட சேர்ந்ததான், அதுவும் நன்றாகவே இருக்கும். தொண்ணூற்றி ஏழு அப்படின்ற நம்பர் ஒரு தொழில் ஸ்தானத்தில் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும், தொழில் அப்படின்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து அடுத்த கட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி, அடுத்து பெரிய பெரிய பிஸ்னஸ், பெரிய பெரிய ஆட்கள் உதவிகள் உள்ளே வருவாங்க, பெரிய பெரியகளுடைய பெரிய ஆட்களுடைய உதவிகள் வரும், வெளிநாட்டுடைய தொடர்பும் உங்களுக்குள்ளே வரும். இந்த தொண்ணூற்றி ஏழு அப்படின்ற நம்பர் இது எல்லாமே எல்லா ஆய்வு மூலமாக நாங்கள் எடுத்து நாங்கள் வந்து அனுபவித்து அதன் பிறகு தான் நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களையும் நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படித்தான் எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்மளுடைய வாழ்க்கையில் முக்கியமாக இந்த எண்களை நாம் சரியாக பயன்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை தரம் மென்மேலும் அழகாகவும் ஒரு உச்சத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இதுக்கப்புறம் நம்மளுடைய ஆட்கள் அதிகமாக இருக்கிறார்கள் பேசுகிறதுக்கு. எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த நம்மளுடைய முத்துப்பாண்டி ஐயா அவர்களுடைய நண்பர் நம்ம கதிர் அவர்கள் வந்திருக்கிறாரு. நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி அவர்களுக்கு முதல்ல நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, ஏன்னா நம்மளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நம்மளுக்கு மீடியா ரீதியாக நம்மளுக்கு வந்து வெளியே கொண்டு போய் சேர்க்கிறது நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனத்தார் நம்மளுடைய முத்துப்பாண்டி அண்ணன் அவர்கள் தான். அப்போ அவர்கள் நம்மளுக்கு மிக மிகவும் உறுதுணையாக இருந்து நம்மளுடைய ஒரு நம்மளுடைய இந்த ஸ்ரீ கந்தகுரு அறக்கட்டளையின் அறக்கட்டளையை வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் நம்ம வந்து கேட்டுக்கிறோம். அதன் பிறகு நம்மளுடைய நண்பர்கள் பேசுவார்கள். மீண்டும் என்னுடைய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி ஏழு எம் தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி அஞ்சு இருபத்தி ஒன்பது என்னுடைய நம்பர் இதுதான். என்னைய தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் நீங்கள் ஃபோன் செய்யலாம், அல்லது வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய விஷயங்களை உங்களுடைய விவரத்தை அளித்தால் அதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து விஷயத்தை சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல கருத்தரங்கில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது என்னுடைய பெயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் பாலமுருகேஸ்வர், அதாவது எண்கணித வித்தகர் பாலமுருகேஸ்வர். என்னுடைய ஃபோன் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொண்ணூத்தஞ்சு எண்பத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூத்தஞ்சு இருபத்தி ஒன்பது.
இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக எண்களை பற்றி, ராஜநிலை எண்கள் பற்றி மிக அற்புதமாக சொன்னாங்க. நிறைய பேருக்கு தீர்வு சொல்லி நிறைய சக்ஸஸ் பண்ணதை நாங்களே பார்த்துருக்கோம். நாங்களும் அதை பயன்படுத்தி அதனுடைய முன்னேற்றத்தை நாங்கள் கண்கூட பார்த்த ஒரு விஷயம் அப்படிங்கிறதா. யாரெல்லாம் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு எண்களை மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, தாராளமாக கூப்பிட்டு நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறதா. நல்லா பேசின நமது பாலமுருகேஸ்வரர் சார் அவர்களை கௌரவிக்கும் விதமாக நமது நிர்வாகியான குமார் சார் அவர்கள் பொன்னாடை போற்றி கௌரவிக்குமாறு வேண்டிக்கிறேன்.